இப்போ நம்ம மழைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ பஜ்ஜி செஞ்சுருக்குறோம். இது வாழைக்காயிலையும் பன்னு வச்சு செஞ்சுருக்கு. வீட்டில் நம்மளுக்கு வாழைக்காய் இந்த மாதிரி வெங்காயம்லாம் இல்லைன்னா கூட நம்ம பன்னு இருந்தால், ப்ரெட் இருந்தால் நம்ம வந்து அதை வச்சு செய்யலாம். ப்ரெட்டில் செய்கிறது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உள்ள புசு புசு நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். அதுவும் நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக இனிச்ச மாதிரி அந்த பன் பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து பஜ்ஜி மாவுக்கு வந்து நம்ம வந்து ரெடிமேட் மிக்ஸி வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம வீட்லேயே மாவு ரெடி பண்ணிக்கலாம். கடல மாவு ரெண்டு கப்பு, அரிசி மாவு ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கிறோம். அதோட லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. வீட்டில் செய்கிற சமையல் அனைத்துமே நம்ம போடுறோம், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெடிமேட் மிக்ஸ் தான் வாங்கி வச்சுருக்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பஜ்ஜி மா க கடலை மாவுலேயே நம்ம பஜ்ஜி மாவு தயார் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த பதத்துக்கு நல்லா மாவு கரைச்சி வச்சுக்கலாம். இது பஜ்ஜி மாவுனா நம்மளுக்கு கொஞ்சம் கலர் பொடி போட்டிருப்பாங்க, கொஞ்சம் கலர் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து வீட்டில் செய்கிறதுனால கலர் பொடி எதுவும் சேர்க்காதனால கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். இப்போ வாழைக்காய் வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் நம்ம வந்து வாழைக்காயை வந்து நம்ம வந்து இதில் மாவில் நனைச்சி அப்புறம் போட்டுக்கலாம். நான் வந்து ப்ரெட்லேயும் போட்டிருக்கேன். ஒரு பேட்ச் வந்து வாழைக்காயிலையும் அடுத்தது வந்து ப்ரெட்லேயும் போட்டிருக்கிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு நீங்களும் பாருங்கள். நம்ம வீட்டில் வாழைக்காய் எதுவும் இல்லை அப்படின்னா கூட ப்ரெட்டில் கூட நம்ம போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மழை காலத்துக்கு நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டான பலகாரம் இது. இப்போ நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் ஒரு சைடு திருப்பி விட்டு அடுத்த சைடு வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பஜ்ஜி ரெசிபி, பழம்பொரி, கேரளா ஸ்டைல் பழம்பொரி ரெசிபிலாம் போட்டிருக்குறோம். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா ஸ்நாக்ஸ் ரெசிபியும் போட்டிருக்குறோம். தேவைப்பட்டால் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ப்ரெட்லேயும் போட்டுக்கலாம். ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாவில் நனைச்சிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம்.
இப்போ ப்ரெட்டில் போடுறது ரொம்ப நம்மளுக்கு வாழைக்காயில் கூட கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் உறிஞ்சி, இதில் ப்ரெட்டில் அவ்வளோக்கா எண்ணெயே உறிஞ்சலை. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு சைடு திருப்பி விட்டு நம்ம எண்ணெய் அந்த நுரை அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு நல்லா சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மழைக்கும் மழை காலத்துக்கும் நம்ம ஈவினிங் டைமுக்கும் நம்மளுக்கு நல்ல ஏற்ற ரெசிபி இது. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க.